ஸ்ரீநிதின் நிதிமபாரமர்த்தினாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுஹృதம் தயாநிதிம் தேவராஜமதிராஜமாஸ்ரயே. எம்பெருமான் எப்பேற்பட்டவன், அவனுடைய வைபவம் என்ன, அவனுடைய சகல கல்யாண குணங்கள் என்ன, அவன் எப்பேற்பட்டவன், எவ்வாறாக எழுந்தருளியிருக்கின்றான், எதற்காக எழுந்தருளியிருக்கின்றான், இவை எல்லாவற்றையும் சாதிக்கிறார் ஆழ்வான் இந்த ஸ்லோகத்தின் மூலமாக, இரண்டாவது ஸ்லோகத்தின் மூலமாக. இதனுடைய பிரதிபதார்த்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது அன்வயம், அதாவது ஸ்ரீநிதிம் நிதிம் அபாரமர்த்த பரிதான தீட்சிதம். இது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இது வந்து ஸ்ரீநிதிம் அப்படின்னு இங்க முதல்ல சொல்றார். ஸ்ரீநிதிம் அர்த்தினாம் அபாரம் நிதிம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுஹృதம் தயாநிதிம் அதிராஜம் தேவராஜம் ஆஸ்ரயே என்பதாக அன்வயம். இந்த காவியம் எழுதுறமே, இந்த கவிகள் என்ன பண்ணுவார்னா, அந்த சந்தோபத்தமா ஒரு ஸ்லோகத்தை அவர்கள் இயற்றுவார்கள். சந்தோபத்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு தகுந்தா போல எழுத்துக்கள்லாம் வரணும், அதுக்கு தகுந்தா போல குரு லகு எல்லாம் வரணும். ஒரே வழியா, அதாவது இந்த அன்வயமே இல்லாம ஒரே வழியா சொன்னாலே நல்லா இருக்குமே அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனா அந்த மாதிரி நடக்காது. அந்த ஸ்லோகங்கள் அங்கங்க அங்கங்க ஒட்டி வரும். முதல்ல ஸ்ரீநிதிம் அப்படின்னு ஆரம்பித்துள்ளார். ஸ்ரீநிதிம் அப்படின்னா ஸ்ரீயை நிதியாக உடையவன் சொல்லலாம். ஸ்ரீயப்பதி, ஸ்ரீயப்பதியாய் அர்த்தினாம் அபாரம் நிதி. அர்த்திக்கள் அப்படின்னு சொல்லும்போது யார் யாசிக்கிறார்களோ அவர்கள், யார் வந்து எம்பெருமானை பிரார்த்தனை பண்ணுகிறார்களோ வேண்டுகிறார்களோ அவர்கள். அர்த்தினாம் அபாரம் நிதி, அபாரம் அளவற்ற நிதியாய் இருப்பவன் இந்த எம்பெருமான். அபாரம் நிதிம் அர்த்தித அர்த்த பரிதான தீட்சிதம். இது எல்லாமே எப்படி இருக்குன்னா, அர்த்திதம் எதை கேட்கிறார்களோ, அர்த்தம், அர்த்தம்னா பொருள், வேண்டின பொருள், அதை பரிதான தீட்சிதம், அதை கொடுத்தருள தீட்சிதம்னா அந்த மாதிரி ஒரு விரதத்தை கொண்டவன், வேண்டின பொருளை கொடுத்தருளுவதையே ஒரு விரதமாக கொண்டவன் அந்த எம்பெருமான். ஸ்ரீநிதிம் அர்த்தினாம் அபாரம் நிதிம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதம். எல்லார், அதாவது யாரார் இருக்கிறார்களோ அவர்கள் சமஸ்த பிராணிகளுக்கும் சுகிருத்பூதன், அன்பனாய் அன்பனாய் அப்படி ஆழ்வார்கள் சாதிக்கிறாரே, அதுதான் சுகிருத் அப்படின்னு பேர். அன்பனாய். தயாநிதிம் கருணை கடலவன், கருணாநிதியாய் இருக்கக்கூடியவன். அதிராஜம் அதாவது தேவர்களும் அவன் மேற்பட்டவன், அவன் தான் தலைவன், விண்ணோர் பெருமான் அப்படின்னு சொல்றவன். அந்த ராஜம், அந்த தேவபிரான், அவனை ஆசிரயே நான் வந்து சரணாகதி செய்கிறேன், நான் அடிபணிகின்றேன் என்பதாக ஒரு சாமான்யமான பொருள். ஸ்ரீநிதிம் அப்படின்னு ஆரம்பித்து அதிராஜம் ஆசிரயே அப்படின்னு சொல்லி சரணாகதி பண்றார்.